ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் பலன் பெற்று நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்க ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனி ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஐந்து குடையவன் ராசியிலே இருக்கிறார். செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ராசியில் இருக்கிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா ராசி அதிபதியும் ஐந்து குடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான யோகத்தை உருவாக்கி தந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. யார் மூலமான்னு பார்த்தீங்கன்னா உங்களது பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்கள் வந்து உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து செய்வீங்க. அது உங்க குழந்தைகளோட வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். அதை பார்க்கும்போது உங்களுக்குமே ஒரு சந்தோஷம், மனதில் ஒரு பூரிப்பு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கடமை உணர்வை நிறைவேற்றி வைத்தக்கூடிய அந்த நல்ல ஒரு உணர்வு, திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே நல்ல மகிழ்ச்சியான நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை இருக்கிறதுனால அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. தூக்கத்தை மட்டும் இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப கரெக்டாக வச்சுக்கணுங்க. ரொம்ப நேரம் கண் விழித்து தேவையில்லாத வேலைகள்லாம் பார்க்கறதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ரொம்ப நேரம் கண் விழிக்காம டைமுக்கு தூங்கி டைமுக்கு எந்திரிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அட்லீஸ்ட் எட்டு மணி நேரம் தூங்குறது உங்களுக்கு நல்லதுங்க. எட்டு மணி நேரமாக தூங்கினா தான் உங்களது கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக உங்கள் காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்காக ஒத்துழைப்பு தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள தூக்கம் ரொம்ப அவசியம். இப்பொழுது வரவுகளுக்கு ஏற்ப இறக்கமான சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால நீங்க செலவுகள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத செலவுகள் என்னென்ன இருக்குங்கிறத வகைப்படுத்துங்க. அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். வியாபார ரீதியாக தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க, அவசரப்படக்கூடாது. ஏற்ற இறக்கமான சூழ்நிலையில் உங்க பண வரவுகள் இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் நிதானித்து செயல்படுத்துங்க. எது அவசியங்கிறத ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். டிரான்சாக்ஷன்லாம் இந்த மாதிரி முன்னுரிமை கொடுத்து நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு கூடுதலாக அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால உங்க உடன் பிறந்தவர்களுடன் பழகும்போது கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில அலைச்சல்களை நீங்க தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். நிதானமா செயல்படுங்க. இன்னைக்கு அதன் மூலமாக நிம்மதி கிடைக்குங்க. மன அமைதி இயல்பாகவே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதியும் சேரும்போது இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. தொழில் சம்பந்தமாக இப்பொழுது பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபார ரீதியாக பயணங்களை மேற்கொண்டால் உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட்டும் இருக்குங்க. ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு ஒன்று அல்லது ரெண்டு முறை வந்து அலையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுறதுனால பிளான் பண்ணாமல் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுடைய வேலைகள் வந்து முடிகிறது ரொம்ப இழுபறியாக மாறிவிடும். அலைச்சல்களும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. ஸோ அதனால கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு எது எது அலர்ஜின்னு தெரியுதோ அந்த உணவுகளெல்லாம் தவிர்த்து விடுங்கள். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அலைச்சல்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அது உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏற்படலாங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க காது கொடுத்து கேட்கணுங்க. ஏன்னா அடுத்தவர்களுடைய கருத்துக்கு நீங்க மதிப்பளித்து செயல்படும் போது அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அதில் ஒளிஞ்சிருக்குங்க. அதை நீங்க வந்து அலட்சியமா நீங்க வந்து மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க அலட்சியமா விட்டுட்டீங்கன்னா முக்கியமான கருத்துக்கள்லாம் உங்களுக்கு தேவையான கருத்துக்கள்லாம் விடுபட்டு போயிடும். அதனால கொஞ்சம் கவனமாக அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காதுல வாங்கிக்கோங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் உறவுகளில் காதல் பித்து பிடிச்ச ஒரு நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு காதல் மயக்கம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு உச்சத்தை நீங்கள் அடைய முடியும். எனவே உங்கள் காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசாம வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாம காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ளலாங்க. அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்கள் காதலருடன் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். உங்களை சொந்த பந்தங்கள் எல்லாமே நெருக்கடியான நேரத்தில் கரெக்டான டைம்ல வந்து உதவி செய்யறதுனால உங்களுக்கு மன மகிழ்ச்சியில் ஏற்படுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன காரிய தோல்விகளுக்காக அது பின்னடைவாக நினைக்காம மனம் தளராம நீங்க ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. சின்ன சின்ன பின்னடைவுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் நல்ல ரிசல்ட் முடிவு கிடைக்கிறதுக்காக கடினமாக உழையுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உழைப்பிற்கேற்ப நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் பின்னடைவை மேற்கொண்டால் கூட உங்களுடைய பின்னடைவு கூட படிக்கற்களாக மாறும். அதன் மூலமாக உங்க படிக்கற்களில் ஏறி நீங்க மேலே போய்கிட்டே இருக்கலாங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்க யூகிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருங்க. அதனால நிதி நிலைமை மேம்படும். அதனால மற்றவங்க செலெக்ஷன் பண்றதை விட சில செலெக்ஷன் பண்ணக்கூடிய தருணங்களை, தேர்வு செய்யக்கூடிய தருணங்களை நீங்கள் உங்கள் தேர்வையே செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. ஸோ அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்தது அப்படின்னா ஏதாவது விஷயங்களை வந்து நீங்க சாய்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க தான் செலக்ட் பண்ணணும். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க கேட்டு செயல்பட வேண்டாம். நீங்க வந்து ஏதாவது சூழ்நிலையில மாற்றங்கள் செய்றீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சூழலை நீங்கள் சில சிக்கல்களிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்க நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஸோ நண்பர்கள் உதவி உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். நிறைய உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப மூலமாக கிடைக்கும், நண்பர்கள் மூலமாக கிடைக்குங்க. அற்புதமான யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. என்ன மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். இன்றைய தினம் வீட்டில் ஏதாவது சூழ்நிலையில் மாற்றம் செய்றீங்கன்னா அதை மட்டும் கொஞ்சம் கவனமா நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து சரியா யூஸ் பண்ணிட்டீங்களாங்கிறத செக் பண்ணிக்கிறது நல்லது. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அலட்சியம் இல்லாம நீ என்ன சொல்றது நானே அது கேட்கறது இல்லாம நீங்க மற்றவங்க கருத்துக்களை கொஞ்சம் மதிப்பளித்து செயல்பட்டால் மகிழ்ச்சியில் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்குங்க. அற்புதமான யோகமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் கொஞ்சம் பண வரவுகளில் மட்டும் கொஞ்சம் டிரான்சாக்ஷன் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. மன அமைதி பெருகும், நிம்மதி பெருகுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கோல்டன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பொன் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தினால் அது இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் மூலம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பண வரவுகளை கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பணத்தை கையில் இருப்பு வச்சுக்கிட்டு தேவையான செலவுகள் மட்டும் செய்து கொண்டு கொஞ்சம் நீங்கள் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டை சிறப்பாக பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், பொறுமை வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு காது கொடுத்து கேட்டிங்கன்னா அதில் நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு ஒளிஞ்சிருக்குங்க. ஸோ அலட்சியம் இல்லாமல் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற ஒரு தன்மை இல்லாமல் கவனமாக மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிங்க. நீண்ட நேரம் கண் விழிக்காம இன்னைக்கு நேரத்துக்கு தூங்கி எழுந்திருக்கிறது உங்களுக்கு நல்லது. மதிப்பு கொடுத்து செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளை உயரதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. மன அமைதி பெருகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.